ரெண்டு சென்டில் பஸ் ஸ்டாப் பக்கத்தில் சூப்பரான வீடு சேல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. மூணு வீடு இருக்குங்க. அதில் ஒன்று புக்கிங் ஆயிடுச்சுங்க. ரெண்டு வீடு இன்னும் இருக்குங்க. இந்த வீடு எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா திருப்பூர் பல்லடம் ரோடுங்க. பல்லடம் ரோடு தெற்கு பாளையம் பஸ் ஸ்டாப் பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். படிக்கட்டு கீழே உங்களுக்கு டாய்லெட் வந்துடுதுங்க. அவுட்டரில் டாய்லெட் வந்துடுதுங்க. சின்ன சின்ன வேலைகள் நடந்துகிட்ருக்குங்க. ஹால் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறு சைஸில் நல்ல பெரிய ஹாலுங்க. கபோர்டு ஒர்க்லாம் இன்னும் பெண்டிங் இருக்குங்க, செய்வாங்க. கிச்சன்லேயே கபோர்டு ஒர்க் பெண்டிங் இருக்குங்க. டைல்ஸ் மட்டும் விட்டு ஒர்க் போயிட்டுருக்கு, செய்வாங்க. இது ஓனர் கேட்குற விலை வந்துங்க முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபாங்க. தெற்குப்பாளையம் பஸ் ஸ்டாப் பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. கிழக்கப்பா சைடில் கிழக்க பார்த்தா மாதிரியே கட்டியிருக்காங்க. ரெண்டு சென்ட்டுங்க. மாஸ்டர் பெட்ரூம் எட்டுக்கு பதினாறு சைஸில் அமைஞ்சிருக்குங்க. அதில் அட்டாச் வந்துடுதுங்க. பாத்ரூம் நல்லா பெருசாகவே இருக்குங்க. இன்னொரு பெட்ரூம் எட்டுக்கு பதினொரு சைஸ்லங்க. அதில் அட்டாச் கிடையாதுங்க. செங்கல் கட்டின பில்டிங்க, ஆலோ பிளாக்லாம் கிடையாதுங்க. ஓனர் கேட்கல முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபாங்க. அதையும் குறைச்சி பேசிக்கலாங்க நேராக வந்தீங்கன்னா. இந்த வீடை விசிட் நினைக்கணும் பார்க்க நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை கூப்பிடுங்க. மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை கூப்பிடுங்க. நன்றி, வணக்கங்க.